En man En makkal.
En man En makkal, புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. En man En makkal, ஒரு மலையாய் நம் தலைவன் நம் உடன் வருகின்றார்.
இனி ஒரு நாளும் ஊழல் இங்கே தொடர்ந்திட முடியாதே. தமிழ் மண்ணில் இனிமேல் லஞ்சம் என்றொரு கொடுமைகள் இருக்காதே.
தமிழகமே தலை நிமிரும் காலம் வந்தாச்சே. En man En makkal, புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
ஏழைக்கு இவன் தான் பனிமலடா, இனி எதிரிக்கு இவன் தான் எரிமலடா. தமிழகம் தாங்கும் தாமரடா, நம்ம தமிழுக்கு இவன் தான் வளர்பிறடா. நரி கூட்டம் இனிமேல் ஓடுமே, நல்ல உள்ள நாட்டை ஆளுமே. பொய் வேஷம் போட்ட கூட்டமே, அந்த வேஷத்தை கலைக்கும் நேரமே.
அடமோடி இனம் பயின்றவன் தான் அண்ணாமலைதானே. புறப்பட்டுட்ட புது புரட்சியடா, தமிழகத்தை நீ மீட்டிடவா. En man En makkal, புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
ஓட்டு போட்ட மக்களுக்கு வாக்குறுதி துரோகம் நடக்குதடா. டாஸ்மாக்கில் மக்கள் தள்ளாடுதடா. தாலி அறுக்கும் ஆட்சியடா. எங்க குடும்ப அரசியல் நடக்குது, அதை ஒழிக்க நெஞ்சம் துடிக்குதே. கோயில் அழிக்கும் கூட்டமே உங்க கூடாரம் அழிய போகுதே. தேசியமும் தெய்வீகமும் நமது தானே. புறப்பட்டுட புது புரட்சியடா, தமிழகத்தில் பெரும் எழுச்சியடா. En Man En makkal புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. En Man En makkal ஒரு மலையாய் நம் தலைவன் நம்முடன் வருகின்றார். En Man En makkal. En Man En makkal.
தமிழகத்தில் அரசியலை சுத்தம் பண்ணி புதிதாக சாமானிய மக்களுடைய அரசியலை கொண்டு வந்து குடும்ப ஆட்சியை அகற்றி, ஊழல் ஆட்சியை அகற்றி, அடாவடித்தனத்தை அகற்றி, அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எப்ப தமிழகத்தில் கால் ஊன்ற ஆரம்பித்தார்களோ முதன் முதலாக தமிழகத்திலே லஞ்சம், விஞ்ஞான ஊழல், குடும்ப ஆட்சி, கொள்ளையடிப்பது, அடாவடித்தனம், அகபக அபகரிப்பு, இதையெல்லாம் திமுக எப்ப தமிழகத்திலே கால் ஊன்ற ஆரம்பித்தார்களோ அதன் பிறகுதான் இதையெல்லாம் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். அதுவரை தமிழக அரசியல் களத்துல கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய காலத்துல இதெல்லாம் கேட்காத வார்த்தைகள். காமராஜர் ஐயா காலத்துல என்ன வார்த்தை கேட்டதுங்க ஐயா? நேர்மை, நீர் மேலாண்மை, இல்லைங்களா ஐயா? இதான் கேட்டோம். ஏழை மக்களுடைய பங்காளர், சமூக நீதி, இதெல்லாம் காமராஜர் ஐயாவுடைய காலத்துல கேட்கப்பட்ட வார்த்தை. திரும்ப இந்த வார்த்தையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளே, இந்த தேர்தல் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இங்க இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் மோடி அவருடைய ஆதரவாளர்கள், நீங்க வந்திருக்க மாட்டீங்க. மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேள்வி இருக்கு. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஒருவரும் நீங்கள் மோடி என்று நினைத்துக் கொண்டு இந்த தேர்தலுக்கு வேலை பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.